இந்த பட்டியலில் 10வது இருக்கக்கூடிய நாடு ஆஸ்திரேலியா. நீங்கள் ஒரு ஆஸ்திரேலியா நாட்டுக்காரராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல்வாதி தப்பு செஞ்சாங்கன்னா நீங்கள் நேரடியாக போய் கேள்வி கேட்கலாம். ஒரு அதிகாரி தப்பு செஞ்சார் அப்படின்னா நீங்கள் நேரடியாக போய் அவரை கேள்வி கேட்கலாம். அந்த சுதந்திரம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனாலவே இந்த உலகில் ஊழல் இல்லாத நாடுகளில் 10வது இடத்துல ஆஸ்திரேலியா இருக்கு. அதே மாதிரி நம்முடைய இந்தியாவோட நிலை என்ன அப்படின்றத அந்த வீடியோட கடைசியில் நான் சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஸ்திரேலியாவில் சட்ட கட்டமைப்புகள் வலுவாக கட்டமைச்சிருக்காங்க. ஸோ அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக செஞ்சே ஆகணும். அதில் நீங்கள் தப்பு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள்கிட்ட நீங்கள் வந்து நேரடியாக பதில் சொல்லி ஆகணும். இந்த பட்டியலில் 9வதாக இருக்கக்கூடிய நாடு வந்து நெதர்லாந்து. நெதர்லாந்தில் அவங்க பத்திரிகையாளருக்கு வந்து ரொம்ப சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. சுதந்திரமாக நீங்கள் செயல்படலாம். ஒரு அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல வேணாலும் அவங்கள நிற்க வச்சு கேள்வி கேட்குற அதிகாரத்தை பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே வந்து எல்லாமே டிஜிட்டல் முறை தான். பண பரிவர்த்தனையாக இருந்தாலும் சரி, எந்த டாக்குமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே டிஜிட்டல் முறையில் தான் அவங்க வந்து கையாளுறாங்க. அதனால அங்கே லஞ்சம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டிருக்கு. அங்கே நீங்கள் லஞ்சமே வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு அங்கே கட்டமைச்சிருக்காங்க. நீங்கள் லஞ்சம் கொடுக்கவும் முடியாது, லஞ்சத்தை நீங்கள் வாங்கவும் முடியாது. எல்லாமே ஆன்லைன் தான். ஸோ இந்த பட்டியலில் 9வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு நெதர்லாந்து. இந்த பட்டியலில் 8வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஸ்வீடன். இந்த நாட்டில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, இல்லை ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு லேண்ட் வாங்குறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்தில் அந்த வேலையை ஈஸியாக நீங்கள் முடித்து உங்கள் பேருக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். அந்த மாதிரி அந்த வேலையை ரொம்ப எளிதாக வச்சுருக்காங்க. இதில் வந்து நீங்கள் லஞ்சம் வாங்குறதோ இல்லை லஞ்சம் கொடுக்குறதோ இந்த மாதிரி எதுவுமே அங்கே கிடையாது. ஒரு அதிகாரி மேலே ஊழல் நிரூபிக்கப்பட்டால் கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதே மாதிரி தான் அந்த அரசியல்வாதிகளுக்கும் அப்படி தான் இருக்குது. அங்கே சட்டங்கள் கடுமையாக இருக்குது. அதனால அங்கே ஊழல் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஒரு அதிகாரப்பூர்வமான விஷயங்களை வந்து நீங்கள் ஈஸியாக அந்த நாட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எந்த ஒரு என்ன சொல்கிறதுனா, நீங்கள் நேரம் அதிகம் செலவாகாது. அங்கே நீங்கள் லைனில் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அதனால் அங்கே வாழ்கிற மக்கள் தங்களோட குடும்பத்தோட சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறாங்க. அதனால் பிற நாட்டு மக்களும் அங்கே வாழ்கிறதுக்கான குடியுரிமை பெறதுக்காக ரொம்ப ஆவலுடன் இருக்காங்க. இந்த பட்டியலில் 7வதாக இருக்கக்கூடிய நாடு லக்சம்பர்க். இந்த நாட்டில் குறைவான மக்கள் தொகை இருக்கிறதுனால அரசாங்கம் மக்களை நேரடியாக கண்காணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே ஒருத்தர்கிட்ட கூட பணம் கையில் பார்க்க முடியாது, எல்லாமே டிஜிட்டல் தான். ஸோ அதனால் வந்து இந்த திருட்டுத்தனங்கள் எல்லாமே அங்கே அங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரங்கள் எல்லாமே நேர்மையான முறையில் நடக்குது. அதனால் அங்கே கூட அவங்க வாழக்கூடிய மக்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் எந்த பயமும் இல்லாமல் நேரத்தை செலவிடுறாங்க. இந்த பட்டியலில் ஆறாவதாக இருக்கக்கூடிய நாடு நார்வே. இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள் ரொம்ப அன்பாகவும் நேர்மையாகவும் நம்பிக்கையோடும் இருக்காங்களாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு தப்பான எண்ணங்களும் இல்லாமல் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழக்கூடிய ஒரு நாடு தான் நார்வே. இதில் முக்கிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டுற வரி பணம் எதுக்கெல்லாம் செலவு பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் ஈஸியாக பார்க்குற மாதிரியும் ஈஸியாக கேள்வி கேட்குற மாதிரியும் வழிவகை செஞ்சுருக்காங்க. அதோட சிறப்பு அம்சம் இதுதான். அதனால் அங்கே ஊழல் என்ற பேச்சுக்கே இடம் இல்லையா. இந்த பட்டியலில் அஞ்சாவதாக இருக்கக்கூடிய நாடு சுவிட்சர்லாண்டு. இந்த நாட்டோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஈஸியாக இந்த நாட்டில் வந்து ஒரு அரசியல்வாதி ஆயிடலாமா. அரசியல்வாதியாகி நீங்கள் ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏ எம்பி கூட ஆயிடலாமா, அங்கே உள்ள கட்டமைப்புக்கு சொல்கிறேன். ஆனால் ஆனதுக்கப்புறம் உங்களோட வங்கி கணக்கு நேரடி மக்கள் கண்காணிப்பில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் வங்கியில் எவ்வளோ பணம் இருக்குது, அந்த பணத்தை நீங்கள் யாருக்கெல்லாம் அனுப்புகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன செலவு பண்ணுறீங்க அப்படின்றத நேரடியாக மக்கள் பார்க்கலாமா.
கேள்வி கேட்கலாமா?
அதனால் அங்கே ஊழல் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஈஸியாக கட்சி ஆரம்பிச்சிடலாம், ஈஸியாக தலைவர் கூட ஆயிடலாம். இந்த பட்டியலில் நாலாவதாக இருக்கக்கூடிய நாடு நியூசிலாந்து. அங்கே வாழும் மக்களும் சரி அரசாங்கமும் சரி ஒன்றாக இணைந்து செயல்படுறதா சொல்கிறாங்க. சமூக செயல்பாட்டாளர்களை வந்து ஊக்குவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஊழல் சம்பந்தமாக தனிப்பட்ட நபர் யாராவது அதை வெளிக்கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட தகவல் வந்து பாதுகாக்கப்படுகிறது. அதனால அங்கே வாழ்கிற மக்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க, நிம்மதியாக வாழ்கிறாங்க. அங்கே ஊழல் இல்லை, ஊழலுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நியூசிலாந்து. ஊழலுக்கு எதிரான கடுமையான விதிகள், லஞ்சம் பெறுபவர்களுக்கான கடுமையான தண்டனைகள் சிங்கப்பூரை இந்த பட்டியலில் மூன்றாம் இடம் பிடிக்க செய்துள்ளது. இங்கு அரசாங்கம் செல்வாக்கின் அடிப்படையில் அல்லாமல் திறமையின் அடிப்படையிலே ஊழியர்களை பணியமர்த்துகிறது. இங்கு ஊழியர்களுக்கு நல்ல ஊதியம் வழங்கப்படுகிறதும், லஞ்சம் வாங்குவது அல்லது தங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது போன்ற எண்ணங்கள் அவர்களுக்கு ஏற்படாமல் தடுக்கிறது. சிங்கப்பூர் இந்த பட்டியலில் மூன்றாம் இடம். அரசின் நேர்மையான செயல்பாடுகள் மற்றும் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் காரணமாக ஊழலற்ற தூய்மையான நாடுகளில் பின்லாந்து இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. இங்கு ஊடகங்கள் சுதந்திரமாக பேச முடியும், மேலும் தவறுகளை அம்பலப்படுத்துவதற்காக எந்த தடையும் இல்லை. பின்லாந்தில் மக்கள் நலத்திட்ட கொள்கைகள் ஏற்றத்தாழ்வுகளை குறைப்பதற்கு பங்களிக்கின்றன. இது ஊழலுக்கான வாய்ப்பை வெகுவாக குறைக்கிறது. பின்லாந்து.
இந்த பட்டியலில் நம்பர் 1இல் இருக்கக்கூடிய நாடு டென்மார்க். கடுமையான சட்டங்கள், வெளிப்படையான நிர்வாகம் மற்றும் வலுவான பொது நம்பிக்கை காரணமாக ஊழல் மிகவும் குறைந்த நாடாக டென்மார்க் திகழ்கிறது. இந்த நாட்டில் அதிகாரிகள் தங்கள் செயல்களுக்கு பொறுப்பு கூற கடமைப்பட்டவர்கள். மேலும் அரசியல் முடிவுகளை பொதுமக்கள் மதிப்பாய்வு செய்யலாம். இங்கு குடிமக்கள் அனைவரும் சேவைகளை சமமாக பெறும் வாய்ப்பு இருப்பதால் லஞ்சம், ஒருதலை பட்சம் என்பதற்கான வாய்ப்புகள் குறைக்கின்றன. இந்தியாவின் நிலை என்ன? இந்த பட்டியலில் இந்தியா 96வது இடத்தில் உள்ளது. இது நம் நாட்டில் ஊழல் எப்படி பொதுமக்களை பாதிக்கிறது என்பதையும் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகிறது.